Pushpa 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 Pushpa.
என்னண்ணே அது முதுகில் தட்டி கொடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சு, பிராண்டாண்ணே?
கொசு கடிச்சிருச்சுடா.
Pushpa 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 Pushpa.
ஒரு கட்டை மிஸ் ஆகக்கூடாது, பிடிங்கடா கட்டையை, தூக்குங்கடா.
என்னண்ணே இது இடிச்சு போட்ட வீட்டில் வந்து கட்டையை திருடிக்கிட்டு இருக்க? புஷ்பாண்ணா அப்புறம் கேவலமாக பேச மாட்டாங்களா?
ஏண்டே புஷ்பான்னா ஃப்ளவருன்னு நினச்சியா? டேய் புட்றா தீப்பெட்டியா. புஷ்பான்னா ஃபயரு. அது ஒன்றும் இல்லை, மழை நேரம் இல்லை, தீப்பெட்டி கொஞ்சம் நமுத்துருச்சு. இருக்கு கண்டிப்பாக பற்ற வைக்கிறேன்.
फायर है तू।
ஃபயர் புஷ்பான்னா
Wild fire. Pushpa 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 Pushpa.
அண்ணா, நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற குட்டி பையன் ரிமோட் கண்ட்ரோல் ஹெலிகாப்டர் வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கான். அவ அத்தை வெளிநாட்டிலேருந்து கொடுத்து விட்டாரான்.
டேய் நம்ம நைன்டீன் கிட்ஸ்ன்றதை நீ மறந்துட்டியால? அவன்கிட்ட போய் சொல்லு, டீல் பேசிக்கலான்னு. ரெண்டு ஃபைவ் ஸ்டார் சாக்லேட் தரேன், ஒழுங்காக ஹெலிகாப்டர் தர சொல்லிடு. இல்லை அப்படின்னா நம்மளே அந்த ஹெலிகாப்டர் தூக்குறோம். நைன்டீன் கிட்ஸ்டா. டேய் நம்ம ஊர்லேயே ஒரு சூப்பர் ஃபோட்டோ எடிட்டரை பார்த்து கூட்டு வாடா. எடிட் பண்ணதுக்கப்புறம் இது எடிட்டுன்னே தெரியாத அளவுக்கு இருக்கணும்.
ஏண்ணே திடீர்னு ஃபோட்டோ எடிட்டர் நான் கேட்குறீங்க?
உங்கள் அண்ணி சிஎம்மோட ஒரு ஃபோட்டோ கேட்டாடா. நம்ம கேட்டால் சிஎம் வந்து போஸ்ட் கொடுப்பாரா? அதனால தான்
அன்னிக்காக எவ்வளோ செய்கிறீங்களண்ணே? அண்ணி மேலே அவ்வளோ பாசமான உங்களுக்கு?
பாசமாச்சு மயிராச்சு. இந்தா இந்த கை இப்படி இருக்குதே, இது என்ன ஸ்டைலுன்னு நினச்சியா?
பின்ன அது ஸ்டைல் இல்லையாண்ணே?
உன் அண்ணி அடித்த அடியில் ஒரு சைடு வாங்கிருச்சுடா.
என்னண்ணே சொல்கிற?
ஒரே ஃபீலிங்கு ஃபீலிங்குன்னு சொல்லி என்னை போட்டு அடித்து நொறுக்கிறாடா. அன்னைக்கு கையை தொட்டேன், ஃபீலிங் ஆயிடுச்சுன்னு அடித்து நொறுக்கிட்டான். சரி காலை தொட்டாலாச்சும் மன்னிச்சு விட்டுருவா அப்படின்னு காலை தொட்டு கேட்டேன். அப்பவும் ஃபீலிங் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி என்னை போட்டு நொறுக்கிட்டான். அப்பப்போ போட்டு கண்ணாடியை நொறுக்கிற மாதிரி போட்டு நொறுக்கிடுறாடா என்ன. அதில் வாங்கினது தான் அந்த கை, இன்னும் இறங்கவே இல்லை.
எனக்கே பாவமாக இருக்குண்ணே உன்னை பார்த்தா. புஷ்பாவே இருந்தாலும் பொண்டாட்டி காலை பிடிச்சி அடங்கி தான் போகணும் போலயே.
ஃபோட்டோ எடிட் பண்ணதுக்கப்புறம் அது ஃபேக்குன்னே தெரியக்கூடாது, அப்படி இருக்கணும். நல்ல எடிட்டராக பார்த்து கூப்பிட்டு வந்துடுடா.
என்னண்ணே வாயில் ஏதோ பிரியாணி ஒட்டியிருக்கு?
தெரியுதாடா
ஆமாண்ணே. அப்புறம் உங்கள் அண்ணன் நீ அவன் தம்பியே இல்லை, நீ அவன் குடும்பமே இல்லைன்னு சொல்லிக்கிருந்தான்.
என்ன நடந்துச்சுன்னு தெரியாது உனக்கு. வீட்டில் பிரியாணி செய்கிறாங்கன்னு என் கையை காலன்னா கெட்டி போட்டாங்கடா. எங்கே எடுத்து தின்றுவானோ அவனு.
அப்புறம் என்னென்ன பண்ண?
ஆனால் அவங்களுக்கு தெரில, வாயை கிட்டலை, வாயாலே கடிச்சு ஃபுல் பீஸையும் தின்ட்டேன்டா.
அட திண்ணி பண்டாரம். இருந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பீஸ் உங்கள் அண்ணனுக்கு வச்சிருக்கலாண்ணே.
ஏண்டா பிரியாணியில் பீஸை தின்றதுனால என்ன அவன் தம்பியே இல்லைன்னு சொல்லுவானா? அவன் குடும்பத்தில் நான் ஒருத்தன் இல்லைன்னு சொல்லுவானா அவன்? நாளை பின்ன அவன் மகளுக்கு காது குத்தணும்னா சித்தப்பன்ற முறையில் நான் தாண்டா அங்கேயும் போய் பிரியாணி சாப்பிட்ணும்.
பிரியாணிக்கு செத்தவனே. புரியுதுண்ணே, என்ன இருந்தாலும் உன் குடும்பண்ணே.
குடும்பம் குடும்பத்தை மறந்துட்டு இருக்காங்கடா.
சரிண்ணே விடுண்ணே, ஃபீல் பண்ணாதண்ணே.
ஆனால் நான் மறக்க மாட்டேன். என்ன இருந்தாலும் எங்கள் அண்ணன் என் குடும்பம். அவன் பொண்ணு காது குத்துல போய் நான் பிரியாணி சாப்பிடுவேன். அவன் கூப்பிடாட்டாலும் சரி.
ஆக மொத்தத்தில் பிரியாணி போட்டால் எங்கேயும் வைக்கமே இல்லாமல் போயிடுவேன். ம் ஓகேண்ணே.
சார், உங்கள் படத்தை பற்றின ஒரு சில கேள்விகள். உங்கள் படத்தில் வந்து ஹீரோ வில்லனாகவும் வில்லனை ஹீரோவாகவும் காமிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறாங்க, அது எப்படி சார் உண்மையா?
அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா இந்தியாவில் கருத்து சுதந்திரம் இருக்குது. அது அவங்களோட கருத்து, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம என்ன சொல்லியிருக்கோம் நம்ம படத்தில்? உழைச்சி சம்பாதிக்காத, உன்னோட வேலைக்கு சின்சியராக இருக்காத, லஞ்சம் வாங்கிட்டு சந்தன கடத்தல் பண்ணுறவனுக்கு சப்போர்ட் பண்ணு, நீனும் நல்லா இருப்ப, உன் குடும்பமும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல கருத்தை நம்ம சொல்லியிருக்கோம். அது சில பேரால் ஏற்றுக்கொள்ள முடியும், சில பேரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல.
சார், உங்கள் ட்ரோலில் அந்த லேடி கெட்டப் வச்சு பண்ண நிறைய விஷயங்கள்லாம் வரும் எதிர்பார்த்தேன், அது ஏன் சார் வரல?
அதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா பொண்ணுங்களுக்கு நம்ம சேரீ வாங்கி கொடுக்கலாம். அவங்க சேரீயை நம்ம கான்செப்டுக்காண்டி எடுத்தோம்னா செருப்படி விழும். அது பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, தங்கச்சியாக இருந்தாலும் சரி, அம்மாவாக இருந்தாலும் சரி.
சார், அப்படியே இதை பார்க்குற எல்லாருக்கும் லாஸ்ட்டாக என்ன சார் சொல்ல விரும்புகிறீங்க?
ஒன்றே ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், இந்த கான்செப்ட் சிரிப்பதற்காக மட்டுமே இல்லை, சிந்திப்பதற்காகவும் தான். நன்றி.
புஷ்பா அண்ணே, எனக்கு ஒரு டவுட்டு. அடிக்கடி அந்த தாடிக்கில கையை விட்டு ஏதோ பண்ணுறீங்களே, என்ன பண்ணுறீங்க?
அது ஒன்றும் இல்லை, டங்காத்த அரிப்புடா. சேவ் பண்ணல, ட்ரிம் பண்ணல, குளிக்க வேற செய்யலை, ஸோ அங்கே அரிச்சிக்கிட்டே இருக்கும். அதான் இப்படி அடங்காத அரிப்புடா.
அண்ணா ஃபைனலாக ஒரு ஸ்டெப் போட்டிங்கன்னா அப்படியே முடிச்சுக்கலாம் கான்செப்டை. அண்ணா அதுக்கு மேலே கால் தூக்க வேணாம், சட்டி போடாத தெரிஞ்சிடும்.
சரிடா, சரி.